அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய முருகப்பெருமானுடைய இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க தினமும் காலையில் எழுந்ததும் 3 முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை நீங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைத்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, இப்போ அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யணும். முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து முழு பக்தியோட நம்ம அவர்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்களை ஒப்படைக்கும் போது கண்டிப்பாக முருகப்பெருமான் அதற்கு ஒரு தீர்வினை கொடுத்து நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளையும் நீக்கி நமக்கு நலமான ஒரு வாழ்க்கை, நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக அவர் அமைத்து கொடுப்பார். அதனால அந்த நேரம் வரும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கான வாழ்க்கையை நிச்சயமாக கொடுப்பார். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கணும். முழு நம்பிக்கையோட அவரை தொடர்ந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக நலமாக சந்தோஷமானதாக நிச்சயமாக மாறும். அதனால நீங்க முருகப்பெருமானை உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருது அப்படின்னா, ஏதாவது தடைகள் ஏற்படுது அப்படின்னா நீங்க தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலுண்டு வினை இல்லை அப்படின்னா என்னன்னா, நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அது வந்த வழியே போயிடும் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். அதனால நம்மளுடைய கஷ்டங்கள் வருது அப்படின்னா நம்ம அதற்கு மனம் தளரக்கூடாது. மனம் தளராமல் முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த விதமான தடைகளாக இருக்கட்டும், எக்ஸாம்பிளுக்கு திருமணத்துல நல்ல வரன் அமையறதுல தடைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளையும் நிச்சயமாக அவர் போக்குவார். அதனால இப்ப தினமும் காலையில எழுந்ததும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க ஒரு 3 முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக, ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, இப்போ அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். இந்த ஒரு ஸ்லோகத்தை முருகப்பெருமானை மனமுருகி வேண்டுங்க. தினமும் காலையில எழுந்ததும் அந்த நாளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, குளிச்சுட்டு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி முடிந்தால் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு சொல்லுங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமா சொல்லிட்டு ஆரம்பிங்க. இது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் போக்கும். அதனால முழு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கை நல்லபடியாகவே மாறும்.